சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். இதுவரை எங்களது Real Simple Yoga என்ற யூடியூப் சேனலை ஐயாயிரம் நபர்கள் வரை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். எனது ஆரோக்கிய யுகம் அமைக்கும் லட்சியத்தில் தாங்களும் பங்கு கொண்டதற்கு பார்வையாளர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் யூடியூப் நிறுவனத்திற்கும் எனது சார்பாகவும் எனது நிறுவனத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரும் ஒவ்வொரு நாளும் இந்த Real Simple Yoga என்ற யூடியூப் சேனலில் வெளியிடப்படும் ஒவ்வொரு காணொலியையும் ஒவ்வொரு அன்பரும் பார்த்து அதில் கூறியுள்ளபடி பயிற்சி செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளும்படி அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். சந்தோஷம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பகுதி வந்து பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கெண்டைக்கால் தசையில ஒரு மாதிரி இழுத்துக்கும் இல்லையா, கிராம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இந்த பகுதி மசில் திடீர்னு ராத்திரியில இழுத்துக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கும் இழுத்துக்கும். அப்புறம் என்ன ஆகும்னா இந்த விரல் வந்து இந்த இப்படி போயிடும். இது மாதிரி இழுத்துன்றோம், திரும்பி அதை சரி பண்ணவே வராது, ரொம்ப வலி ஏற்படும். இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நாம பார்க்க போறோம். அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்காக மூன்று முறைகளை கையாண்டார்கள். சில பழக்க வழக்கங்கள்னு சொல்லுவாங்க. அந்த பழக்க வழக்கங்கள் தான் இப்ப வந்து பயிற்சி ஆயிடுது. அதே மாதிரி சில பொருள்களை உபயோகப்படுத்தினாங்க. அது என்னன்னு பார்த்தா கொலுசு போட்டுக்குவாங்க. அந்த கொலுசுக்கு அந்த காலத்துல பேரு தண்டை அப்படின்னு பேரு. ரொம்ப கனமா இருக்கும். அது வெள்ளியில செஞ்சு போடுவாங்க. வெள்ளியோட டென்சிட்டி வேற, தங்கத்தோட டென்சிட்டி வேற. பிற்காலத்துல என்னன்னா கொஞ்சம் காப்பரை அதிகமா கலந்து போட்டுக்கிட்டாங்க. ஸோ அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சில பொருள்கள் மாதிரியே பழங்கள் சாப்பிட்டாங்க. அந்த பழங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா தக்காளி பழம். இன்னைக்கு எல்லாருமே பயப்படுறதுன்னா தக்காளி சாப்பிட்டா கிட்னி ஸ்டோன் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பா தக்காளி சாப்பிட்றதுனால கிட்னி ஸ்டோன் வர வாய்ப்பு கிடையாது. தென் பகுதியில, அதாவது தென் தமிழ்நாட்டுலலாம் தக்காளி இல்லாம அந்த காலத்துல சமைக்கவே மாட்டாங்க. இப்பயும் அப்படிதான், டெய்லி தக்காளி சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். ஸோ இதுல என்னன்னா இந்த பெங்களூர் தக்காளின்னு ஒண்ணு உண்டு. அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீளமா இருக்கும், உருண்டையா இல்லாம. அந்த தக்காளி பழத்தை நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், லேசா கடிச்சு இந்த உதட்டுல அப்படி வச்சு பாருங்க. உங்க உட உதட்டுல இருக்கக்கூடிய ஈரப்பசையை அது இழுத்துரும். ஸோ அந்த பழத்துக்கு, அதுவும் அந்த பழத்தை தமிழ்நாட்டுல சாப்பிட்டாதான் அந்த கிட்னி ஸ்டோன் வர வாய்ப்பு இருக்கலாம். அதுவும் உறுதியா சொல்ல முடியாது. இது என்னன்னா தக்காளி பழத்துல வந்து அதிகப்படியான விட்டமின்ஸ் இருக்கு. இந்த விட்டமின் டெபிஷியன்ஸ்னாலதான் என்ன ஆகுதுன்னா அந்த கிராம்ப்லாம் ஏற்படுது. கடைசியில இவங்க என்ன பண்றாங்க, விட்டமின் டேப்லெட் எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. தக்காளி பழம் வந்து ரொம்ப விலை கம்மி.
ஆப்பிள்ல எவ்வளவு சக்தி இருக்கோ அதை விட பன்மடங்கு கூட வந்து தக்காளி பழத்துல இருக்கு. அப்ப தக்காளியை அழிக்கணும், விட்டமின் டேப்லெட்டா உங்கள்கிட்ட விற்கணும். இது ஒரு மாஃபியா தான் உண்மையிலே. இதுல இருந்து நாம தப்பிச்சு வரணும். ஸோ அப்ப தப்பிச்சு வரணும்னா என்ன பண்ணணும்? இனிமே எல்லாருமே தக்காளி சாப்பிடலாம். தக்காளியை அவாய்ட் பண்ண வேண்டாம். முடிஞ்சா தக்காளியை ஜூஸ் மாதிரி போட்டு சாப்பிடுங்க. அப்பதான் அந்த கிராம்ப் வராம பார்த்துக்கும். நல்லா தக்காளி என்ன பண்ணலாம், மத்தியானங்கள்ல உடனே காலம்பரை எம்டி ஸ்டொமக்ல ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு எப்ப முடியுமோ மத்தியான நேரங்கள்ல நல்லா தக்காளியை நல்லா அலம்பிட்டு மிக்சியில போட்டு நல்லா அடிங்க. அதுல கொஞ்சோண்டு சுகரோ அல்லது வெல்லமோ ஏதோ போட்டுக்கோங்க. இல்ல பச்சையா சாப்பிடுங்க. இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா தக்காளி ரசம் எல்லார் வீட்லயும் இன்னைக்கும் இருக்கும். அப்ப தக்காளியோட தான் நாம வாழ்ந்தோம். திடீர்னு எங்க இருந்து இந்த புரட்சி வந்ததுன்னு தெரியல, தக்காளி சாப்பிட்டா கிட்னி ஸ்டோன் வந்துடும் அப்படின்னு பயமுறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. நாமளும் சாப்பிட்றது இல்ல, வேற பழங்கள்லாம் சாப்பிட்றோம். அந்த காலத்துல தோட்டங்கள்ல நடந்து போகும்போது அந்த வெயில் கொடுமை தாங்காம கீழே மயக்கம் பட்டு விழுகிற மாதிரி வரும். அந்த நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தோட்டத்துல இருக்கக்கூடிய தக்காளியை தின்னு எனர்ஜியை உடனடியா கெயின் பண்ணாங்க. அப்ப தக்காளியோட தான் நாம வாழ்ந்திருக்கோங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால இன்னிலிருந்து என்ன பண்ணணும்னா, நான் அந்த கிராம்ப் வரவங்க எல்லாமே உடனடியா தினமும் கொஞ்சம் அந்த தக்காளி ஜூஸ் சாப்பிடணும் அப்படின்னு சங்கல்பம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், கொலுசு. இந்த கொலுசுங்கிறது எப்படின்னா வெள்ளி கொலுசு கொஞ்சம் கனமா தண்டை மாதிரி அணிஞ்சுக்கணும். ஏன்னா நல்லா கவனிங்க, அதாவது இந்த இந்த பகுதியில இந்த பகுதியில அந்த தண்டை நடக்கும்போது இப்படி மோதும். இப்படி மோதும் போது இந்த இடத்துக்கு தேவையான அளவு ரத்த ஓட்டம் போகும். இந்த இடத்துல கவனத்தை தூண்டக்கூடிய ஒரு சூட்சுமமும் இங்க இருக்கு. ப்ரெஷர் பாயிண்ட்னு சொல்றீங்க இல்லையா, அதுதான். இன்னைக்கு என்னன்னா இந்த கொலுசு போடுறதை எடுத்துட்டீங்க, நடு வீட்டுல மொக்கட்டு செருப்பு போட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பாதம் வந்து தரையில பட வாய்ப்பே இல்லை. அப்ப பாதத்தை தரையில பட விடாம பண்ணிட்டு கடைசியில இப்ப அக்கு தெரப்பி, ப்ரெஷர் தெரப்பின்னு உட்காந்து என்னென்னமோ மிஷின்லாம் போட்டு குத்திட்டு இருக்கோம். முடியிறப்பெல்லாம் வெறும் காலில் நடக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணணும். அட்லீஸ்ட் கோவில்லையாவது அந்த பிரகாரம் சுத்துறோம் இல்லையா, அது இப்ப என்னன்னா அங்க வந்து டைல்ஸ் போட்டாங்க. இந்த அந்த காலத்துல தோக்கிற கல் மாதிரி இருக்கும், அந்த கர்ணக்கல்லுன்னு சொல்லுவாங்க, பட்டியக்கல். அந்த பட்டியக்கல் போட்ட தரையில கொஞ்சம் நேரம் சூடா இருந்தா பரவாயில்ல. ஏன்னா இன்னைக்கு சூட்ல நடக்கிறத வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஃபயர் வாக் அப்படின்னு சில மடங்கள்லாம் கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நாம பூக்குழி இறங்கினதெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இன்னைக்கு இவங்க ஃபயர் வாக் அப்படின்னு கத்துத்துறாங்க. அதுக்காக போய் நிறைய பேர் அந்த இதுல சேர்ந்து தன் வாழ்க்கையவே அடமானம் வச்சு தொலைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. சோ முன்னோர்கள் மூடர்கள் அல்ல அப்படிங்கறத இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கணும். சோ உங்களால முடிகிறப்பெல்லாம் வெறும் காலில் கொஞ்ச நேரம் நடாங்க.
ஸோ இது ஒரு சூட்சுமம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அந்த கொலுசை அந்த தண்டை இந்த இடத்துல மோதிர மாதிரி போட்டுக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணீங்கன்னா நிச்சயம் அந்த கிராம்ப் வராம பார்த்துக்கணும். அடுத்து இதுக்குரிய பயிற்சி முறை என்னங்கிறதையும் பார்ப்போம். அதான் என்ன பண்ணலாம், ராத்திரி படுத்துக்க முக்கால்வாசி அந்த கிராம்ப் எப்ப ஏற்படும் அப்படின்னு பார்த்தா ராத்திரி படுத்துக்கும் போது தான் ஏற்படும். கட்டிலேயே உட்கார்ந்து செய்யலாம். நான் சொல்ற எந்த ஆசனத்தையும் தரையிலையும் உட்கார்ந்து செய்யலாம், கட்டிலையும் உட்கார்ந்து செய்யலாம், எங்க வேணாலும் உட்கார்ந்து செய்யலாம். திசை முக்கியம் கிடையாது. இப்ப அந்த ஆசனம் என்னன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, இந்த இடத்த இப்படி அமைக்கிற மாதிரி பிடிச்சுக்கணும். இந்த இடத்த இப்படி அமுக்கிக்கணும். இந்த எல்லா விரலையும் இந்த விரலுக்குள்ள சொருகிக்கணும். எப்படியாவது முயற்சி பண்ணி சொருகுங்க. ஒரு ரெண்டு நாள் ஆனா வந்துடும். நல்லா அப்படி சொருகி பிடிச்சுண்டு இப்படி ஒரு இருபது தடவை சுத்தணும். இது இருபது தானா இல்ல முப்பது தடவை சுத்தலாம், நாற்பது தடவை, நாலு தடவை மாத்திரம் சுத்தப்படாது. அதாவது குறைச்ச அளவு சுத்தப்படாது, நிறைய சுத்தணும். இது மாதிரி இப்படி ராத்திரி படுத்துக்க போறதுக்கு முன்னால ஒரு அஞ்சு நிமிஷம் இது மாதிரி தொடர்ந்து செய்யுங்க. அப்ப அந்த ராத்திரியில ஏற்படக்கூடிய அந்த கிராம்ப் வராம பார்த்துக்கும். இது முதல் பயிற்சி. இப்படி ஒரு இருபது தடவை இந்த பக்கம் இருபது தடவை கிளாக் வைஸ், திரும்ப ஆன்டி கிளாக் வைஸ், இது இருபது தடவை. இது முதல் பயிற்சி. இது ரெண்டு காலுக்கும் நீங்க பயிற்சி செய்யணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த பாதத்தை நல்லா அப்படி திருகி விடணும். இந்த பாதத்தை நல்லா இப்படி திருகி விடணும். இதுல நாம பண்ணக்கூடிய தவறு என்னன்னா, இதை சுத்துங்க என்ன இப்படி எங்கேயோ கவனிச்சுட்டு இப்படி சுத்தின்னு இருப்போம். இது சுத்துறது இல்லை, இந்த இடத்த பிடிக்கிறது தான் சூட்சுமம். அதுக்காக தான் அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணாங்க, அந்த காலத்துல அந்த கொலுசு போட்டாங்க. அதை அந்த நரம்பு அப்படியே தூண்டி விட்டுட்டே இருக்கும், அந்த சூட்சுமத்தை தூண்டும். இப்ப திருப்பி நீங்க தண்டை போடுங்கன்னா கண்டிப்பா யாரும் போட போறது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த பயிற்சியா செய்யுங்க. முடிஞ்சா தண்டை போடுற நாகரிகத்தை கொண்டு வாங்க. ஸோ இது மாதிரி நல்லா இறுக்கமா பிடிச்சுக்கணும். கண்டிப்பா இந்த விரலுக்குள்ள எல்லா விரலையும் விட்டுறணும். இப்படி இருபது தடவை கிளாக் வைஸ், திரும்ப இருபது தடவை ஆன்டி கிளாக் வைஸ். இது முதல் பயிற்சி. ரெண்டாவது பயிற்சி, நல்ல பாதத்தை இங்க பாருங்க, இந்த கையை இப்படி வச்சுட்டு ஒரு முள்ளு குத்தினா எப்படி எடுக்கிறதுக்கு பாதத்தை திருப்புவோமோ அந்த மாதிரி இப்படி எங்கேயோ வேடிக்கை பார்த்துன்னு செய்யப்படாது. உங்க உடம்ப பாருங்க. நீங்க ஆசனம் செய்யும் போது உங்க உடம்ப பாருங்க, அதுவே நல்லா ஹீல் ஆகும். நல்லா அப்படியே திருப்பணும், நல்லா எவ்வளவு முடியுமோ திருப்பணும். இது மாதிரி நீங்க ரெண்டு காலுக்கும் பயிற்சி செஞ்சிட்டீங்கன்னா அந்த ராத்திரில ஏற்படக்கூடிய அந்த கிராம்ப், கெண்டைக்கால் தசைகள் இழுத்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வராது. இந்த பயிற்சியை கண்டிப்பா ரெண்டு காலுக்கும் நீங்க பண்ணணும். காலம்பரை பண்ணலாம், மத்தியானம் பண்ணலாம், ராத்திரி பண்ணலாம். முடிஞ்சா ராத்திரி படுத்துக்க போறதுக்கு முன்னால பண்ணுங்க, கண்டிப்பா அது குணமாகும். அதே மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்ச உடனேயே என்ன பண்ணலாம், ஏன்னா ரொம்ப நேரம் நின்று சமைக்கிறோம் இல்லையா, அப்படிங்கிறப்ப அந்த சமையல் வேலையை முடிச்ச உடனே அந்த கிராம்ப் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதை பதினஞ்சு இதுல திருமூலர் திருமந்திரத்துல சொல்லுவாங்க, வஞ்சகவாதம் அருமத்தியானத்தில் அப்படிம்பார். அதாவது அந்த வாத நோய் வந்து மத்தியானத்துல ஏற்படும், அந்த நேரம் பயிற்சி செஞ்சா அந்த வாத நோய்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்ப என்ன பண்ணலாம், அந்த வாத நோயான அந்த கிராம்புங்கிறது வாத நோயினுடைய ஒரு பகுதி தான். அந்த வாத நோயை போக்குறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, மத்தியானம் உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு கட்டிலையோ தரையிலையோ உட்காந்து இது மாதிரி அந்த கால்களை திருகி விட்டு, அதே மாதிரி கணுக்கால சுழற்சி, இந்த ரெண்டு பயிற்சியும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிராம்ப் ஏற்படாது. கண்டிப்பா தக்காளி ஜூஸ் சாப்பிடணும். முடிஞ்சா அந்த வெள்ளி கொலுசு, அதாவது தண்டை மாதிரி போடணும், கொலுசா போடக்கூடாது. அந்த ரிங்கு மாதிரி வரும், நல்ல கனமா, அது மாதிரி போட்டீங்கன்னா நிச்சயம் யாருக்குமே வந்து அந்த கிராம்ப் ஏற்படாது. ஆண்கள் தண்டை போடுறது சிரமம். ஆனா ஆண்கள் என்ன பண்ணலாம், தக்காளி ஜூஸ் சாப்பிடலாம். அதே மாதிரி அந்த கணுக்கால் சுழற்சி, பாதத்தை திருகி விடுதல், இந்த ரெண்டு பயிற்சியும் செஞ்சா ஆண் பெண் இருபாலர்களுக்குமே அந்த கெண்டைக்கால் தசை இழுத்தல் அப்படிங்கக்கூடிய அந்த கிராம்ப்ஸ் அப்படிங்கிற பாதிப்புல இருந்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இன்று முதல் இந்த பயிற்சியை முறையாக செய்து நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வோம். சந்தோஷம்.